Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபரோட டவுட்டு தான் கே பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, வெள்ளைப்படுதல் எந்த மாதத்துலேருந்து தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நான் போட்ட வீடியோவுக்கு அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான மொத்த டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் பர்சனலாக ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வெள்ளைப்படுதல்ன்றது நார்மலாகவே பெண்களுக்கு உரியான ஒரு விஷயம். ஸோ நம்ம ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து இந்த வெள்ளைப்படுதல் வரும். இந்த வெள்ளைப்படுதல்லே வந்து டைப் ஆஃப் white discharge இருக்குது. ஸோ white discharge டைப்ஸ் Puguntha Veedu அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கான வீடியோ கிளியராக உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதில் வந்து எப்போலேருந்து அவங்களுக்கு தெரியும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது கர்ப்பம் தரித்து இம்ப்ளான்டேஷன் ஆனோடனே உங்களுக்கு வெள்ளைப்படுதல் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ எல்லாருக்கும் கன்ஃபார்மாக white discharge இருக்கும் அப்படின்னா தான் கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க பாடியை பொறுத்து தான். நம்ம பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இல்லை, ஹீட் பாடி இல்லை, கோல்டு பாடி தான் அப்படின்னா ஸோ வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாகவே படும்.
ஹீட் பாடி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒயிட் வந்து கம்மியாக தான் படும். ஸோ ஹீட் பாடிக்கு
அது எப்போலேருந்து படும்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி நாள்ல இருந்தே பட ஆரம்பிச்சிரும். ஸோ இருபத்தஞ்சி நாளில் நீங்கள் pregnancy ஆயிடுவீங்க. உங்களுக்கு ஒரு பதினாலாம் நாள் பதினஞ்சாம் நாள் வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குது அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சாவது நாள்லேயே இம்ப்ளான்டேஷன் நடந்துடும். எல்லாருக்கும் இருபத்தஞ்சாவது நாள் இம்ப்ளான்டேஷன் நடக்குமான்றது என்னால் உறுதி பண்ண முடியாது. எதனாலனா இர்ரெகுலர் பீரியடாக இருந்தால் உங்களுக்கு ஓவுலேஷனே இருபத்தஞ்சி முப்பதாவது நாளில் தான் நடக்கும். ஒரு ஐம்பது நாளுக்கு ஒரு டைம் நான் பீரியட்ஸ் ஆகுறேன் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாம் நாள் முப்பதாம் நாள் தான் உங்களுக்கு வந்து ஓவுலேஷனே நடக்கும். ஸோ வந்து அதனால் நம்ம வந்து இப்போ தான் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இம்ப்ளான்டேஷன் நடந்துட்டாலே உங்களுக்கு white discharge ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ white discharge தான் வந்து ஃபஸ்ட்டு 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 pregnancy சிம்டம்ஸ்னாலே white discharge தான். எப்போலேருந்து தெரியும்னா முதல் மாதத்துலேருந்தே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ முதல் மாதத்தில் லைட்டாக படும், அடுத்த மாதம் கூட இருக்காது அந்தளவு. முடிஞ்ச அளவு வந்து பாய் பேபிக்கு வந்து இந்த white discharge அதிகமாக இருக்கும். டில் டெலிவரி வரைக்குமே வந்து பாய் பேபிக்கு white discharge இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து என்னோடய பாடி கண்டிஷனை வச்சு நான் சொல்கிறேன். என்னோடய பாய் பேபிக்கு தான் எனக்கு ஒயிட் பட்டுச்சு. ஸோ ஒயிட் பட்டுதுன்னா மேபி பாய் பேபியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது, அவ்வளோதான் என்னோடய பாடி கண்டிஷனுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து பாடி ஹீட்டாக இருந்தாலுமே வந்து பா ஒயிட் white discharge வந்து இருந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு எந்த மாதத்துலேருந்து தெரியும்னா முதல் மாதத்துலேருந்தே தெரிய ஆரம்பிச்சிரும். சில பேருக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமேலு லைட்டாக படும், அதுக்கப்புறம் அப்படியே நின்றும். அதுக்கப்புறமேலு டெலிவரி அப்போது கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் படும். ஸோ எந்த மாதத்துலேருந்துன்னா ஃபஸ்ட்டு மாதம் தான் இதுக்கான ஆன்சரு. ஸோ ஃபஸ்ட் மாதத்துலேருந்தே உங்களுக்கு white discharge படும். அப்படி பட்டால் உங்களுக்கு pregnancy கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. பத்து பர்சன்டேஜ் தான் வந்து நார்மலாக உங்களுக்கு பீரியட் ஆகிறதுக்கு ஒயிட் ஒரு மாதிரி வாட்ரியாக வரும் பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் உங்களுக்கு வாட்ரி டிஸ்சார்ஜ் வந்தால் கொஞ்சம் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிறதுக்கான அறிகுறின்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக வந்து உங்களுக்கு வாட்ரியாக வருதா என்னான்றதை கரெக்டாக கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெகட்டிவாக யோசிங்க. எதனால் நான் சொல்ல வரேன்னா, சில பேருக்கு வந்து நல்லா திக்கு கன்சிஸ்டன்சியாக இருக்கும். ஆனால் அதை வந்து அதை உடனே போய் பார்த்தா அந்த திக்காக இருக்கும், கொஞ்ச நேரம் வச்சு அது வாட்ரியாக மாறிடும். ஸோ அதனால் வந்து வாட்ரியாக மாறிடுச்சுனால நீங்கள் உங்களுக்கு வந்து ஐயோ வாட்ரி டிஸ்சார்ஜ் ஆகிடுச்சாட்டுக்கு நம்ம பீரியட் ஆகிட்டு பீரியட் ஆக போகிற மாட்டுக்குன்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை, ஓகேங்களா? அதே போல் at the same condition water discharge இருந்தும் கன்ஃபார்ம் ஆன நம்ம சப்ஸ்கிரைபரும் இருக்காங்க. ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜுன்றது one of the good symptoms தான் சொல்லிட்டு கன்க்ளூஷன் பண்ணிக்கலாம். இதை பற்றி நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. white discharge பண் வந்தாலே உங்களுக்கு pregnancy கன்ஃபார்ம் ஆகிடும் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதமே pregnancy கன்ஃபார்ம் ஆகிடணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.